வணக்கம் friends, welcome to P S I solar. இது ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம என்ன இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, திருவாரூர் மாவட்டம் nannilam பக்கத்தில் nannilam பக்கத்தில் ஒரு நூற்றி ஐம்பது அடி, அதாவது இரநூறு அடி போர்வெலுக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடியில் மோட்டார் நிப்பாட்டி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் ஃபுல்லாக நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். பைப்பு, கேபிள், மோட்டாரு எல்லாமே நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை ஹெச்பி மோட்டாரு, Mahendra பிராண்டோடைய ஒரு ஏழரை HP ஏசி மோட்டாரு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஏசி மோட்டார், இது பிஎல்டிசி எதுவுமே கிடையாது, ஏசி மோட்டாரு. ஏழரை HP எட்டு ஏசி மோட்டாரு, எட்டு ஸ்டேஜ், அதாவது சட்டி பம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து கிராமத்து சைடில் சட்டி சட்டி பம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மிக்சர் ஃப்ளோ, எட்டு ஸ்டேஜ் மிக்சர் ஃப்ளோ பம்பு போட்டு ஏழரை ஹெச்பி மோட்டாரு இங்கே பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அடியில் மோட்டார் விட்டு தண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டரை இன்ச்சு தண்ணி எடுக்க போகிறோம். இந்த விலை பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான வீடியோ. எதுக்கு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா மானியம் விலை அப்படின்னு சொல்லிட்டு மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம், ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து வாங்குறாங்க. அதேமாதிரி சோலார் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட வாங்குறாங்க. இதோட மொத்த விலை பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம். நல்லா நம்ம பார்த்துக்குங்க, ரெண்டு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரத்தில் உங்களுக்கு ஃபுல் செட்டப், அதாவது நூற்றி ஐம்பது அடிக்கு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த நூற்றி ஐம்பது அடி ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே nannilam, கும்பகோணம் அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி, நூறு அடி, நூ இரநூறு அடி தான் மேக்ஸிமம் போரே போடுவாங்க. நல்ல ஒரு ப்ரெஷர் தண்ணி வரும் இங்கே. இங்கே வந்து சைட்டு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி ஆகிடுச்சி. ஏன்னா காலையிலேருந்து மேலே மோட்ரு விட்டு சிவில் பண்ணி எல்லாம் ஒர்க் முடிக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சி. இது அவுட்புட் பார்த்தீங்கன்னா நாலு மணி, நாலு மணிக்கு இந்த அவுட்புட்டு. இங்கே பேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு ப பதினாலு பேனல் தான் போட்டு கொடுத்துருக்குறோம். Mahendra மோட்டர் பொறுத்த வரைக்கும் லோ வோல்டேஜ்லேயும் நல்லா ஓடும். அதே நேரம் உங்களுக்கு வந்து பவரும் கம்மியாக தான் எடுக்கும் Mahendra மோட்டர் பொறுத்த வரைக்கும். பாருங்கள், நல்ல ஒரு டெலிவரி. ஒரு மணி நாலு மணிக்கு நல்ல ஒரு ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. இதுவே நீங்கள் ஒரு மதியம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மணி, பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து இன்னும் ஒரு மடங்கு தண்ணி அதிகமாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்குவென்சி ஒரு முப்பத்தி மூணு ஃப்ரீக்குவென்சி தான் மோட்டர் ஓடிட்டுருக்கு. ஏசி மோட்டர் பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஃப்ரீக்குவென்சி வரையும் மோட்ரு வரும். ஒரு முப்பத்தி மூணு ஃப்ரீக்குவென்சியில் அவுட்புட் இது. ஐம்பது ஃப்ரீக்குவென்சி தொடும்போது நல்லாவே உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், நல்லாவே அவுட்புட் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சோலார் செட்டப் எதாவது போடணும் அப்படின்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். நம்ம சொல்கிற வேலை பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து தான். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சேர்த்து, transport, installation, panel, drive, pipe, Ashirvad pipe, ரெண்டரை இன்ச்சு பைப்பு, பதினாலு பேனலு, ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பதினாலு பேனலு. நம்ம கொடுக்குற பேனலுக்கு பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் வாரண்டி வந்துடும். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பேனலுக்கு முப்பது வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். ட்ரைவுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம். மோட்டாருக்கு ரெண்டு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
சைட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பேனல் பாருங்கள், நல்லாவே பண்ணியிருக்கோம். சைட்டு நல்லாவே பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சோலார் செட்டப் வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மானிய விலைக்கு மானியம் கிடைக்கல, இல்லை நீங்கள் ஏசி மோட்ரு ஏதாவது ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, இல்லை புதுசாக மோட்ரு போடணும், அப்படி எது இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் மோட்ரு ஆல்ரெடி வச்சுருந்தா கூட நம்ம கம்மி ரேட்டில் பண்ணிக்கலாம். மோட்டார் இல்லை நீங்கள் மானியத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், மானிய விலைக்கே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.